வீட்டிலுள்ள கஷ்டமும் வறுமை நீங்கி பணம் தங்க வேண்டுமென்றால், ஆரோக்கியம் நீடிக்க வேண்டுமென்றால் கல்லுப்பு கற்பூரம் இருந்தாலே போதும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த இரண்டு பொருட்களை வைத்து எளிய பரிகாரங்களை செய்யும் போது வீட்டிலுள்ள துன்பங்களை எளிதில் போக்கிடலாம் என்கிறார்கள் பெரியவர்கள். பெரும்பாலான குடும்பங்களில் தெரிந்தோ தெரியாமலோ சில செயல்களை செய்து விடுகிறார்கள். அதில் ஒரு சில செயல்கள் நமக்கே எதிர்வினைகளை ஏற்படுத்தி கூடும். அதாவது அறியாமல் செய்யும் பிழைகளால் இப்படியான கஷ்டங்களை நாம் எதிர்கொள்ள நேரிடும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பரிகாரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இத்தகைய சிக்கல்களை எளிய பரிகாரங்கள் மூலம் நிவர்த்தி செய்யலாம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஏழ்மை வறுமையை விரட்டி பண வரவை உண்டு செய்யும் பரிகாரங்கள் எண்ணற்ற இருந்தாலும் இரண்டு வகையான பரிகாரங்களை இங்கே நாம் பார்க்க போகிறோம். கல்லுப்புகள் மிகச்சிறந்த கிருமி நாசினியாகும். இந்த கல்லுப்பு எப்போதுமே நம்முடைய வீட்டில் இருக்க வேண்டும் என்கிறார்கள் பெரியோர்கள். காரணம், வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் கொண்டு வர செய்யும் அற்புத சக்தி வாய்ந்த உப்புக்கு இருக்கிறதாம். அது மட்டுமல்ல, கல்லுப்புக்கள் மகாலட்சுமியின் அம்சமாகவும் சொல்லப்பட்டுள்ளது. எனவே நேர்மறை ஆற்றலை அள்ளித்தந்து சகல செல்வங்களையும் வழங்கும் ஐஸ்வர்யமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு கல்லுப்பு தீபம் ஏற்றி வைக்கும் போது குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும் என்பார்கள். எனவே பௌர்ணமி நாட்களில் கல்லுப்பு தீபம் ஏற்றி வரும் போது தொழில் தடை, வருமான தடைகள் போன்றவை அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் விலகிவிடும். அதே போல ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை போட்டு அதனுள் எலுமிச்சை பழத்தையும் போட வேண்டும். பிறகு நான்கு காய்ந்த மிளகாய்களை அந்த பாத்திரத்தின் நான்கு மூலைகளிலும் வைத்து அதனை தலைவாசல் கதவின் உட்புற பகுதியில் வைத்துவிட வேண்டும். இந்த கல்லுப்பு மிளகாயின் கூர்மையான பகுதிகள் இவை இரண்டுமே எதிர்மறை சக்திகளை ஈர்த்துவிடக்கூடியது. எனவே வாரம் ஒருமுறை இந்த உப்பு மிளகாயை மாற்றிவிட புதிதாக வைக்க வேண்டும். பழைய உப்பு மிளகாயை ஓடும் தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் கால்படாத இடத்திலோ அல்லது மரத்துக்கடியிலோ நீங்கள் இதனை போட்டுவிடலாம். அதே போல கற்பூரங்கள் சுவாச கோளாறுகளை குணப்படுத்தக்கூடியவை. கற்பூரத்தை வீட்டில் வைத்திருந்தாலே அது காற்றில் பரவி நல்ல நறுமணத்தை தருவதோடு சுவாசத்திற்கும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியது. பச்சை கற்பூரம் மனதிற்கு புத்துணர்ச்சி தரவல்லவை. இதன் மனம் நேர்மறை எண்ணங்களை அதிகமாக்கி நல்ல எண்ணங்கள் உணர்வுகள் மேலோங்கச் செய்யும். எனவே பச்சை கற்பூரத்தை வைத்து எளிய பரிகாரங்களையும் செய்யலாம். ஒரு கிண்ணத்தில் பச்சை கற்பூரம், நான்கு கிராம்பு, இரண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு என அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த தட்டை பூஜை அறையின் தென்மேற்கு மூலையில் வைத்துவிட வேண்டும்.
இப்படி வைப்பதால் வீட்டிலுள்ள கஷ்டங்கள் குறையும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அல்லது பீரோவில் பணம் வைக்கும் இடத்தில் கூட ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் வைக்கலாம். கடன் தொல்லை தீர்வதற்காக நீங்கள் பல்வேறு முயற்சிகளை எடுக்கும் போது இப்படி ஒரு பச்சை கற்பூர பரிகாரத்தை செய்தால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். அதே போல ஒரு புதிய தட்டில் கல்லுப்பை பரப்பி அதன் மீது ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து மனதில் இறைவனை நினைத்தபடி அந்த கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். குறிப்பாக நீங்கள் வணங்கும் குல தெய்வத்தை. அந்த கற்பூரம் எரியும் கல்லுப்பு பரப்பிய தட்டை கையில் பிடித்து வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டி எல்லாமே விலக வேண்டும் என்று நினைத்து குல தெய்வத்தின் படத்திற்கும் வீடு முழுவதும் தீபாராதனை தீபத்தை காட்ட வேண்டும். இப்போது கற்பூரம் எரிந்து முடிந்ததுமே தட்டில் உள்ள உப்பை ஒரு பாத்திரத்தில் கொட்டி அதை கொண்டு போய் வீட்டிற்கு வெளியே ஊற்றிவிட வேண்டும். செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற கிழமைகளில் இப்படியே தொடர்ந்து மூன்று வாரங்கள் செய்து வந்தால் குடும்பத்தில் உள்ள மொத்த திருஷ்டியும் விலகிவிடும். நல்ல வேலை கிடைக்காமல் வீட்டிற்கு போக வழி இல்லாமல் வெளியூரில் தங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ஆண்களும் இருக்கிறார்கள். வீட்டு செலவை சமாளிப்பதற்கு கணவன் பாரத்தை குறைக்க நிறைய பெண்கள் வேலை தேடிக்கொண்டும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்கள். தாந்திரிக பரிகாரம் என்றாலும் இது குலதெய்வத்தை நினைத்து செய்யக்கூடிய எளிமையான ஆன்மீக பரிகாரம்தான். ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்திற்கு சமையலறையில் இருக்கும் கல்லுப்பு போதும். நாளையோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எப்போது வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதுவும் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீர்கள். குளிக்க செல்வதற்கு முன்பாக ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தலையை இருபத்தி ஏழு முறை சுற்றுங்கள். பிறகு தலையிலிருந்து பாதம் வரை மேலிருந்து கீழ்ப்பக்கமாக ஏற்றி இறக்க வேண்டும். ஏழு முறை சுற்றி இறக்கவும். பிறகு அந்த கல்லுப்பை ஒரு பேப்பரில் வைத்து மடித்து குப்பையில் போட்டுவிட வேண்டும். இந்த கல்லுப்பை நெருப்பில் போட்டால் ரொம்ப சிறப்பு. கொட்டாங்குச்சி கொளுத்தி அந்த நெருப்பிலும் போடலாம். வாய்ப்பில்லாதவர்கள் இதை ஒரு வெள்ளை பேப்பரில் மடித்து வீட்டிற்கு வெளியே இருக்கும் குப்பையில் தூக்கி போட்டுவிட வேண்டும். மீண்டும் வீட்டிற்கு வந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். முடிந்தால் தலைக்கு குளியுங்கள், அதுதான் நல்லது. வேலை கிடைக்காமல் தடுக்கும் அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் உங்களை விட்டு நீங்கிவிடும். குளித்த பிறகு மீண்டும் வந்து ஒரு ஸ்பூன் கல்லுப்பு எடுத்து கொள்ளுங்கள். அதை உள்ளங்கையில் வைத்து நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல சம்பளம் கிடைக்க வேண்டும், உங்களுடைய தகுதிக்கு தகுந்த வேலை கிடைக்க வேண்டும் என்று உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது இன்டர்வியூக்கு போயிங்கன்னா அந்த வேலையிலிருந்து ரிசல்ட் வரவில்லை, அந்த வேலை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தால் அந்த வேலையின் பெயர், உங்களுக்கான பதவி எல்லாம் உங்களுக்கு தெரியும் அல்லவா?
அதையெல்லாம் சொல்லி அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அந்த உப்பை ஒரு வெள்ளை பேப்பரில் மடித்து வைத்து குலதெய்வத்தை மன நிறைவோடு வேண்டி பாக்கெட், பர்ஸ் எதில் வேண்டுமென்றாலும் வைத்துக் கொள்ளலாம். இப்படி செய்தால் நீங்கள் நினைத்த வேலை நிச்சயம் கிடைக்கும். வேலை கிடைத்த பின்பு பாக்கெட்டில் வைத்த அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கரைத்து விடுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். இதை ஒரு முறை செய்யும் போதே வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கல்லுப்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவும் தோற்று போனதாக சரித்திரம் இல்லை. நம்பிக்கையோடு செய்தால் நல்லது மட்டுமே நடக்கும். உங்கள் வறுமை நிறைந்த வாழ்க்கை, சிக்கல் நிறைந்த வாழ்க்கையில் தீர்வு பெற இந்த பரிகாரங்கள் ஒரு வரப்பிரசாதம் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ பயனுள்ளதாக இருந்திருந்தாலோ நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச இந்த எளிய பரிகார வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.